வணக்கம். Fast 7 செய்திகள். புளியம்பட்டி அண்ணாமலையார் கோவிலில் சனி பிரதோஷ வழிபாடு. புஞ்சை புளியம்பட்டி சத்தியமங்கலம் சாலையில் அமைந்துள்ளது அண்ணாமலையார் உடனமர் உண்ணாமலையம்மன் திருக்கோவில். இக்கோவிலில் சனி பிரதோஷ தினத்தை முன்னிட்டு அண்ணாமலையார் உடனமர் உண்ணாமலையம்மை மற்றும் நந்தி பகவானுக்கு பால், தயிர், திருமஞ்சனம், திருநீறு உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்தனர். சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து உற்சவர் அம்மையப்பன் கோவிலை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதே போல பாலதண்டாயுதபாணி சுப்பிரமணியர் கோவில், காமாட்சியம்மன் கோவில் மற்றும் மருந்தீஸ்வரர் கோவிலிலும் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன.